தமிழக சட்டசபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவுள்ள நிலையில் தற்பொழுது தமிழக அரசியல் கட்சிகளிடம் பரபரப்பு தொற்றிக் கொண்டு விட்டது. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலேயே ஆளும் கட்சியான திமுகவின் இந்த வார தொடக்கத்திலிருந்தே ஒரு விதமான டென்ஷன் ஏன் என்று புரியவில்லை. சரி, இதே டென்ஷன் டாக்டர் கலைஞர் காலத்தில் ஏற்பட்டதை நாம் பார்ப்போம். அப்பொழுது எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அண்ணா மீது கொண்ட பாசத்தினால் திமுகவில் இணைந்தார். எம்ஜிஆர் அதன் பின் அண்ணாவின் மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் கட்சியின் பொருளாளர் என்ற பதவி கிடைத்தது. எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினொன்றாம் தேதி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி புதிய கட்சியான அதிமுகவை தொடங்கினார். அதன் பின் திண்டுக்கல்லில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நடைபெற்ற இடைத்தேர்தலில், பாராளுமன்ற இடைத்தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்றார். அன்றைய மாயத்தேவர் திண்டுக்கல்லில் வெற்றி பெற்று முதல் எம்பி அதிமுகவுக்கு கிடைத்தது. திமுக தலைமைக்கு, அதாவது கலைஞருக்கு பெரிய தலைவலியாக மாறியது. அதன்பின் எம்ஜிஆரை திமுக வெல்ல இயலவில்லை. அதன் பின் ஜெயலலிதா. ஆனால் எம்ஜிஆருடன் எம்ஜிஆரும் திமுகவுடன் பயணித்தவர், வளர்த்தவர் என்ற வகையில் எம்ஜிஆரின் வெற்றிக்கு அன்றைய திமுகவின் அணுகுமுறையும் ஒரு காரணம். ஆனால் எம்ஜிஆர் திமுகவை வளர்த்தவர்களில் ஒருவர், திமுகவின் வெற்றிக்காக பாடுபட்டவரில் ஒருவர். அதேபோல் இன்றைய சூழ்நிலையை நாம் ஒப்பிட முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட்டுள்ள டென்ஷன் அதற்கு ஈடாகாது. ஏனென்றால் இது திமுக அரசின் முந்தைய அனுபவத்தால் ஏற்பட்ட முன்னெச்சரிக்கை உணர்வு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் திமுகவின் அமைச்சர்களாக இருக்கும் பதிமூணு பேர் முன்னாள் அதிமுக அமைச்சர்கள், செல்வாக்குள்ள அமைச்சர்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. மேலும் தோப்பூர் வெங்கடாசலம் போன்றவர்களை மாவட்ட செயலராக திமுக நியமித்துள்ளது வருகின்ற சட்டசபை தேர்தலை மனதில் கொண்டே இவர்களுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு காரணம். திடீரென திமுக தலைமை வேகமெடுக்க காரணம் என்ன? நடிகர் விஜய்க்கு தமிழக வெற்றிக் கழகம் பற்றிய கருத்து கணிப்பில் ஒரு காரணமாக இருக்கலாம். அதுவும் பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை அவருக்கு வாக்கு வங்கி இருப்பதாக ஒரு கருத்து கூறியுள்ளது. இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியாவிட்டாலும் அதை திமுகவின் அமைச்சர் ஏவா வேலு மறுத்துள்ளார். இது ஒரு கமர்ஷியல் ஸ்டண்ட் என்றும் கருத்து தெரிவித்துள்ளார். இதைவிட பெரிய டென்ஷன் திமுகவுக்கு மத்திய அரசு நடிகர் விஜய்க்கு திடீரென்று அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி ஒய் பிரிவு பாதுகாப்பு படையை நியமித்துள்ளது. இது மத்திய காவல் நிர்வாகம் உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருப்பது திமுகவை சற்று யோசிக்க வைத்துள்ளது என்பதில் மாற்று கருத்து எதுவும் இருக்க முடியாது. ஏனென்றால் திமுகவின் வளர்ச்சி விகிதம் ஐந்து சதவீதம் தான் கூடியுள்ளதாக ஒரு கருத்து நிலவுகிறது. கூட்டணி கட்சிகளில் ஏற்பட்ட சலசலப்பும் அவர்கள் முன்போல் இல்லாமல் அழைத்து பேசும் பாணியும் விஜய் விஷயத்தில் மிக எச்சரிக்கையோடு இருக்கிறது திமுக என்பதில் கவனமாகவும் இருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. இதன் எதிரொலியாகத்தான் திமுகவை அதிகம் சிந்திக்க வைத்த சம்பவம் மத்திய அரசின் பாதுகாப்பும் விஜயின் வாக்கு வங்கியுமே. இதை கவனத்தில் கொண்டே இன்றைய திமுக தலைமை கடந்த ஒரு வாரமாக அரசியல் களத்தில் பல எதிர்கருத்துக்களை பிரதிபலித்து வருகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை பிஜேபியின் டப்பிங் வாய்ஸ் என்றும் அதற்கு அண்ணாமலை டப்பிங் வாய்ஸ் எங்களுக்கு தேவையில்லை என்றும் மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் இன்றைய சூழலில் திமுக தன்னுடைய தேர்தலுக்கான பணியினை துவக்கிவிட்டதே துவக்கிவிட்டதே என்பதை அறிய முடிகிறது. ஏனென்றால் இன்னும் ஒரு வருட காலம் என்று அது காலத்தை அசால்ட்டாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எனவே திமுகவின் டென்ஷன் நியாயமா இல்லையா என்பதை எதிர்காலம்தான் தீர்மானிக்கும்.